மகா சிவராத்திரி இரவு நமக்கு வழங்கும் எல்லையில்லா சாத்தியங்களுக்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கு சத்குரு ஒரு எளிய ஆன்மீக பயிற்சியை வழங்கியிருக்கிறார். 8 வயதிற்கு மேற்பட்டோர் அனைவருமே வயது வித்தியாசமின்றி இந்த சாதனாவை மேற்கொள்ளலாம். மகா சிவராத்திரிக்கு 40, 21, 14, 7 அல்லது 3 நாட்களுக்கு முன்பிருந்து தொடர்ந்து இதை செய்யலாம். சாதனாவின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டியவை: 8 அல்லது 10 மிளகு மணிகளை 2 அல்லது 3 வில்வ இலை அல்லது வேப்பிலைகளுடன் சேர்த்து இரவே தேனில் ஊற வைக்கவும். இரவே நீரில் ஊற வைத்து நிலக்கடலையை காலையில் சாப்பிடவும். வேம்போ வில்வமோ கிடைக்காத இடங்களில் இருப்போர் வேப்பிலை பொடியை ishashoppe.com என்ற இணையதளத்திலிருந்தோ ஈஷா ஆரோக்கிய மையங்களிலிருந்தோ பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளிற்கு இருமுறை மட்டுமே உண்ண வேண்டும். முதல் வேளை உணவு மதியம் 12 மணிக்கு மேல். இடையே உங்களுக்கு பசித்தால் தேன், மிளகு, எலுமிச்சை தண்ணீர் கலந்த சாற்றை பருகலாம். புகை பிடிப்பது, மது அருந்துவது, மாமிசம் சாப்பிடுவது அறவே கூடாது. ஒரு கருப்பு நிறத் துணியை ஆண்கள் வலது கையின் மேல்புறத்திலும் பெண்கள் இடது கையின் மேல்புறத்திலும் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த துணி 12 அங்குல நீளம், 1 அங்குல அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும். கருப்பு துணியை நீங்களே கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம். வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியவும். தினமும் இருமுறை குளிக்கவும். குளிப்பதற்கு ஸ்நானப்பொடி பயன்படுத்துவது நல்லது. உடலில் ஆக்ஞா நெற்றி பொட்டு, விஷுத்தி தொண்டைக்குழி, அனஹதா நெஞ்சுக்குழி, மணிப்புரக்கா தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே ஆகிய இடங்களில் தினமும் விபூதி பூசவும். சிவ நமஸ்காரம் 12 முறை வெறும் வயிற்றில் செய்ய வேண்டும். சிவ நமஸ்காரம் இது 7 நிலைகளில் செய்யப்படும் சாதனா. அவர் 3 சுற்றுக்கள் செய்து காட்டுவார், கவனிக்கலாம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இப்போ இந்த 7 நிலைகளையும் நாம குறிப்புகளோட ஒவ்வொன்றா பார்க்கலாம். நேராக நிற்கணும். பாதங்களுக்கு நடுவில் தோராயமாக தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். பாதங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். கைகள் ரெண்டையும் சேர்த்து நமஸ்காரத்துக்கு கொண்டு வரணும். கட்டை விரலை மடக்கி அந்த விரல் மூட்டு அநாகதத்தை அழுத்தணும். அதாவது விலா எலும்புகள் சேர்ந்திடும் இடத்துக்கு அரை இன்ச்சு கீழே இருக்கும் மென்மையான பகுதி. கண்களை மூடி இருக்கலாம். இதுதான் ஆரம்ப நிலை. 1. தொடர்ந்து நமஸ்காரத்தோடு நிலத்துக்கு 45 டிகிரி கோணத்தில் உங்கள் கைகளை முழுமையாக நீட்டி அப்படியே மேலே உயர்த்தணும். உடலை பின்புறமாக ஒரு வில் போல வளைச்சு முழுமையாக நீட்டலாம். 2. நமஸ்காரத்தோடு உடலை முன் பக்கமாக வளைச்சு கைகளை முழுமையாக நீட்டி தரையை தொடணும். முழங்கால்கள் முடிஞ்ச அளவு நேராக வைக்கணும். 3. அப்படியே உட்கார்ந்து கைகளை நமஸ்காரத்தோடு நெஞ்சை தொடும்படி உள்ள இழுக்கணும். 4. பல்வரிசைகள் சேர்ந்து அழுந்தியபடி சிவான்னு சொல்லிக்கிட்டே கைகளை முடிஞ்ச அளவு இறுக்கப்படுத்தி ஒரு மலையை தள்ளுற மாதிரி நேராக தள்ளணும். உள்ளங்கைகள் சேர்ந்தே இருக்கணும்.
சிவா.
5. பல்வரிசைகள் சேர்ந்து அழுந்தியபடி காத்த உள்ள உறிஞ்சிக்கிட்டே ஒரு மலை இழுக்கிறது போல உங்க கைகளை திரும்ப நெஞ்சுக்கு இழுக்கணும். 6. மேலே எழும்போது கைகளை வெளியே நீட்டி மேலே உயர்த்தணும். மறுபடியும் உடலை ஒரு வில் போல பின்புறமாக வளைச்சு முழுமையாக நீட்டி இருக்கணும். கையில் நமஸ்காரம் அப்படியே இருக்கணும். 7. இப்போ கைகளை கீழே கொண்டு வரலாம். திரும்பவும் ஆரம்ப நிலைக்கே வந்து ஒரு முறை ஆம் நம சிவாய மந்திரத்தை உச்சரிக்கணும்.
ஓம் நம சிவாய.
திரும்பவும் நாம சிவ நமஸ்காரத்தை குறிப்புகளோடு பார்ப்போம். கவனிக்கலாம். ஆரம்ப நிலை. பாதங்களுக்கு நடுவில் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கும்படி நிற்கணும். கைகள் ரெண்டையும் சேர்த்து நமஸ்காரத்துக்கு கொண்டு வரணும். அந்த விரல் மூட்டு அநாகதத்தை அழுத்தணும். கண்களை மூடி இருக்கலாம். இதுதான் ஆரம்ப நிலை. 1. தொடர்ந்து நமஸ்காரத்தோடு கைகளை முழுமையாக நீட்டி அப்படியே மேலே உயர்த்தணும். உடலை பின்புறமாக ஒரு வில் போல வளைச்சு முழுமையாக நீட்டலாம்.
2. நமஸ்காரத்தோடு உடலை முன் பக்கமாக வளைச்சு கைகளை முழுமையாக நீட்டி தரையை தொடணும். முழங்கால்கள் முடிஞ்ச அளவு நேராக வைக்கணும். 3. அப்படியே உட்கார்ந்து கைகளை நமஸ்காரத்தோடு நெஞ்சை தொடும்படி உள்ள இழுக்கணும். 4. பல்வரிசைகள் சேர்ந்து அழுந்தியபடி சிவான்னு சொல்லிக்கிட்டே கைகளை முடிஞ்ச அளவு இறுக்கப்படுத்தி ஒரு மலையை தள்ளுற மாதிரி நேராக தள்ளணும்.
Shiva.
5. பல்வரிசைகள் சேர்ந்து அழுந்தியபடி காற்றை உள்ள உறிஞ்சிக்கிட்டே ஒரு மலை இழுக்கிறது போல உங்கள் கைகளை திரும்ப நெஞ்சுக்கு இழுக்கணும். 6. மேலே எழும்போது கைகளை வெளியே நீட்டி மேலே உயர்த்தணும். மறுபடியும் உடலை ஒரு வில் போல பின்புறமாக வளைச்சு முழுமையாக நீட்டி இருக்கணும். 7. இப்போ கைகளை கீழே கொண்டு வரலாம். திரும்பவும் ஆரம்ப நிலைக்கே வந்து ஒரு முறை ஆம் நம சிவாய மந்திரத்தை உச்சரிக்கணும்.
ஓம் நம சிவாய.
பயிற்சிக்கு பிறகு கால்களை மடக்கி உட்கார்ந்து சுவாசம் சீராகிற வரைக்கும் கண்ணை மூடி இருக்கணும். இப்போ நாம் எல்லாருமே சேர்ந்து குறிப்புகள் கூட இதை மெதுவாக செய்யலாம். எழுந்து நிற்கலாம். ஆரம்ப நிலை. நேராக நிற்கணும். பாதங்களுக்கு நடுவில் தோராயமாக தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். பாதங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். கைகள் ரெண்டையும் சேர்த்து நமஸ்காரத்துக்கு கொண்டு வரணும். கட்டை விரலை மடக்கி அந்த விரல் மூட்டு அநாகதத்தை அழுத்தணும். அதாவது விலா எலும்புகள் சேர்ந்திடும் இடத்துக்கு அரை இன்ச்சு கீழே இருக்கும் மென்மையான பகுதி. கண்களை மூடி இருக்கலாம். இதுதான் ஆரம்ப நிலை. 1. தொடர்ந்து நமஸ்காரத்தோடு நிலத்துக்கு 45 டிகிரி கோணத்தில் உங்கள் கைகளை முழுமையாக நீட்டி அப்படியே மேலே உயர்த்தணும். உடலை பின்புறமாக ஒரு வில் போல வளைச்சு முழுமையாக நீட்டலாம். 2. நமஸ்காரத்தோடு உடலை முன் பக்கமாக வளைச்சு கைகளை முழுமையாக நீட்டி தரையை தொடணும். முழங்கால்கள் முடிஞ்ச அளவு நேராக வைக்கணும்.
3. அப்படியே உட்கார்ந்து கைகளை நமஸ்காரத்தோடு நெஞ்சை தொடும்படி உள்ளிழுக்கணும். 4. பல்வரிசைகள் சேர்ந்து அழுந்தியபடி சிவான்னு சொல்லிக்கிட்டே கைகளை முடிஞ்ச அளவு இறுக்கப்படுத்தி ஒரு மலையை தள்ளுற மாதிரி நேராக தள்ளணும். உள்ளங்கைகள் சேர்ந்தே இருக்கணும்.
சிவா.
5. பல்வரிசைகள் சேர்ந்து அழுந்தியபடி காற்றை உள்ள உறிஞ்சிக்கிட்டே ஒரு மலை இழுக்கிறது போல உங்கள் கைகளை திரும்ப நெஞ்சுக்கு இழுக்கணும். 6. மேலே எழும்போது கைகளை வெளியே நீட்டி மேலே உயர்த்தணும். மறுபடியும் உடலை ஒரு வில் போல பின்புறமாக வளைச்சு முழுமையாக நீட்டி இருக்கணும். கையில் நமஸ்காரம் அப்படியே இருக்கணும். 7. இப்போ கைகளை கீழே கொண்டு வரலாம். திரும்பவும் ஆரம்ப நிலைக்கே வந்து ஒரு முறை ஆம் நம சிவாய மந்திரத்தை உச்சரிக்கணும்.
ஓம் நம சிவாய.
கால் மடித்து உட்கார்ந்து சுவாசம் சீராகிற வரைக்கும் கண்ணை மூடி இருக்கணும். கண் திறந்து உட்காரலாம். இந்த பயிற்சி செய்கிறது சிரமமாக இருக்கிறவங்களுக்கு சில மாறுதல்களோட பயிற்சி செய்ய முடியும். இப்போ அதை பார்க்கலாம். சௌகரியமாக உட்கார்ந்து எழுந்துக்க முடியாதவங்க பாதங்களை இன்னும் கொஞ்சம் அகட்டி வச்சுக்கலாம். ஆனால் ஒன்றோடு ஒன்று நேர் கோட்டில் இருக்கணும். இதுவும் சிரமமாக இருந்தால் குதிங்கால்களுக்கு கீழே ஒரு அங்குலத்துக்கு குஷனோ மரத்துண்டோ வச்சுக்கலாம். உட்கார்ந்த நிலையிலேருந்து திரும்ப எழுந்திருக்கிறது சிரமமாக இருந்தால் நமஸ்காரம் வச்சபடி கைகளை தரையில் ஊன்றியபடியே மேலே எழுந்துக்கலாம். இதுவும் சிரமமாக இருந்தால் ஒரு கம்பத்தையோ தூணையோ சப்போர்ட்டுக்கு பிடிச்சபடியே உட்கார்ந்து எந்திரிக்கலாம். வயதுனாலேயோ அடிப்பட்டதுனாலேயோ இந்த மாதிரி சப்போர்ட்டோட செய்கிறதும் சிரமமாக இருந்தால் அப்போது ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தபடியே பயிற்சியை செய்யலாம். சிவ நமஸ்காரம் 12 முறை வெறும் வயிற்றில் செய்ய வேண்டும். இதைத் தொடர்ந்து சர்வேபியோ மந்திரத்தை 3 முறை உச்சரிக்கவும். இதை தினமும் ஒருவேளை காலை சூரிய உதயத்திற்கு முன்போ அல்லது மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்போ செய்யவும்.
ॐ सर्वेभ्यो देवेभ्यो नमः।
ॐ पञ्चभूताय नमः। ॐ श्री सद्गुरुवे नमः। ॐ श्री पृथ्व्यै नमः। ॐ आदियोगीश्वराय नमः।
சிவநமஸ்காரம் மற்றும் மந்திர உச்சாடனை முடிந்த பின் இலைகளை மென்று சாப்பிடவும். மிளகை எலுமிச்சை சாற்றில் கலந்து பருகவும். நிலக்கடலையும் சாப்பிடவும். இவற்றை உட்கொள்வதற்கு முன்பு நீங்கள் செய்யும் தினசரி பயிற்சிகளான சாம்பவி மகாமுத்ரா போன்றவற்றை செய்திருக்கும்படி பார்த்து கொள்ளவும். குறிப்பு: கர்ப்பிணி பெண்கள் சிவநமஸ்காரம் செய்யக்கூடாது. பெண்கள் தங்கள் மாதவிலக்கு நாட்களில் சிவநமஸ்காரம் செய்யலாம். ஹெர்னியா, குடலிறக்கம் உள்ளவர்கள் சிவநமஸ்கார மாறுபாடு பயிற்சியை செய்யலாம், மெத்தை அல்லது நாற்காலி பயன்படுத்தி. தினசரி காலையும் மாலையும் விளக்கேற்றவும். விளக்கேற்றிய பின் யோக யோக யோகீஸ்வராய மந்திரத்தை காலை 12 முறை மற்றும் மாலை 12 முறை உச்சரிக்க வேண்டும்.
योग योग योगीश्वराय भूत भूत भूतेश्वराय काल काल कालेश्वराय शिव शिव सर्वेश्वराय शम्भो शम्भो महादेवाय।
இந்த சாதனாவை சாந்தியா காலம் நிகழும் அந்த 40 நிமிடங்களில் செய்வது நல்லது. காலை 5:40 முதல் 6:20 வரை, மாலை 5:40 முதல் 6:20 வரை செய்வது உகந்தது. இந்த சாதனா மகா சிவராத்திரி அன்று நிறைவடையும். கோவை ஈஷா யோக மையத்தில் உள்ள தியானலிங்கத்திலோ, உங்கள் அருகில் உள்ள ஈஷா மையத்திலோ அல்லது உங்கள் வீட்டில் தியானலிங்கத்தின் திருவுருவப் படத்தின் முன்போ இந்த சாதனாவை நிறைவு செய்யலாம். சாதனாவை நிறைவு செய்வதற்கான குறிப்புகள்: மகா சிவராத்திரி அன்று இரவெல்லாம் கண் விழித்திருக்க வேண்டும். யோக யோக யோகீஸ்வராய மந்திரத்தை 112 முறை உச்சரிக்கவும். உதவி தேவைப்படும் மூவருக்கு உணவோ பணமோ வழங்கவும். 3 அல்லது 5 இலைகளை கொண்ட வில்வம் அல்லது வேப்பிலையை தியானலிங்கத்திற்கு அர்ப்பணம் செய்யவும். கையில் கட்டியிருக்கும் கருப்பு துணியை தியானலிங்கத்தின் முன்புள்ள நந்திக்கு அருகே கட்டவும்.
தங்கள் அருகிலுள்ள ஈஷா மையங்களில் அல்லது தங்கள் வீடுகளில் இந்த சாதனாவை நிறைவு செய்பவர்கள் அந்த துணியை எரித்து சாம்பலை கை கால்களில் பூசிக்கொள்ளவும்.